ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தோ இது சுரக்காய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். அந்த செடியெல்லாம் கொஞ்சம் மண்ணெல்லாம் அணைச்சி விட்டு கொஞ்சம் ஆட்டு உரம் போடலான்னு சொல்லிட்டு தாங்க இருக்கோம். இதுக்காக பார்த்திங்கன்னா அது ஆட்டு உரம்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் செடிங்க, ஓரளவுக்கு நல்லா வந்துட்டுருக்கு. இது விதை போட்டது தாங்க, பாருங்கள் நல்லா வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா குண்டுமல்லி செடிங்க, இது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு விட்டுருக்கு. ஆட்டு உரம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு செட்டு எடுத்துருக்குறாங்க. நம்ம ஆட்டு உரமே தான், நம்ம கிட்ட குட்டி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம். இப்போ பார்த்திங்களா நம்மளுடைய பசங்க எப்படி இருக்கிறாங்கன்னு. எங்கே போய் எதையில நோண்டினாலும் பார்த்திங்கன்னா இந்த காண்டாமிருகம் வண்டு எங்கே பாரு கிடச்சிருதுங்க. பாருங்க, அடியில் பாருங்க, இதோ பாருங்க எவ்வளோ பெருசுக்கிட்டு. ம் இது குப்பையில் தான் இருக்குமா?
சாணியில் தான் அதிகமாக இருக்கும்.
சாணியில். சரிங்க, இது நம்ம சும்மா விட்டு வைக்கலாமா?
கொலை பண்ண போகிறோம்.
விட்டு வைக்கக்கூடாது. செத்துடுச்சா? இன்னும் கொஞ்சம் உயிரோடு இருக்குது. என்ன ராவடி பண்ணுது? ஒரு மரத்தை கூட விட்டு வைக்கிறதில்ல, போட்டு நோண்டி நோண்டி அப்பா குருத்தியே கடிச்சு கடிச்சு செத்துருச்சு. ம்
ம்.
பார்த்திங்கன்னா நம்ம குப்பையில் பார்த்திங்கன்னா சொரக்காய் இந்த இது சாரிங்க பாகக்காய் செடி பார்த்திங்கன்னா வந்திருக்குங்க. நம்ம இது விதையெல்லாம் நம்ம எதுவும் போடலை. அது குப்பையில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு செடி வந்துடுதுங்க. இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி கீரை அந்த செடி வந்திருக்குது. அப்பப்போ இதெல்லாம் எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்குவோங்க. இது பார்த்திங்கன்னா பாவக்காய் செடி அதே வந்திருக்குங்க. பூவெல்லாம் விட்டுருக்கு. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒரு அரை கிலோ காய்க்கு மேலே எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்குங்க, பிஞ்சு வச்சுருக்கு, அங்கங்கே குட்டி குட்டியாக இருக்குங்க. சரிங்க, இப்போ நம்ம வந்து சுரக்காய் செடிக்கு சுற்றியும் கொத்தி விட்டு எருவு போட்டுடலாம். இந்த செடி சுற்றியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூண்டு செடியெலாம் நிறைய வந்து இருக்குதுங்க. அங்கங்கே நிறைய வந்துருச்சு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு போடலாம். சுரக்காய் செடி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு செடி வந்திருக்குங்க. அதுவும் இப்போ தண்ணி விட்டு விட்டு அப்படியே வேரெல்லாம் அப்படியே மேலேயே தெரியுதுங்க. இங்கே ஒரு செடி பாருங்க, இங்கே ஒரு சுரக்காய் செடி இருக்குது. பூவெல்லாம் வச்சிருச்சுங்க.
இந்த பாருங்க, இங்கே ஒரு சுரக்காய் செடி இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் இந்த பூண்டு செடி தாங்க. இங்கே பாருங்க, அங்கே பாருங்கள், அங்கே ஒரு செடி மேலே ஏறிட்டு போயிட்டுருக்கு. நம்ம தக்காளி நாற்றெல்லாம் இருந்துச்சுங்களா, அந்த இடம்லாம் பாருங்கள் வெறிச்சோடி போய் கிடக்குது. எல்லாமே எடுத்தாச்சு. செடி சுற்றியும் பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஆட்டோரெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே செடிக்கு உள்ளார போட்டுக்கலாங்க. வண்டுக்கு இது இருக்க போகுது. உரம் போட்டாச்சுங்க. இப்போ மண்ணெல்லாம் வந்து சுற்றியும் அணைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்த செடிங்க, இன்னொரு செடிக்கு அதே மாதிரி குழி பறிச்சுக்கலாம். ஆட்டோரை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அடுத்த செடி அப்படியே இருக்கிற செடிக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து குழி பறித்து அப்படியே ஆட்டோரெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மண் அணைச்சி விட்டுக்கலாங்க. இருக்கிற செடிக்கு எல்லாத்துக்குமே இதே மாதிரி பண்ணிக்கலாம். நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.